ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். வேர்ல்டு கப் இந்திய அணி தாங்க வெல்லும் இந்த முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸோட அதிரடி வீரர்னு சொல்லாங்க, இல்லை ஐபிஎல்ல ஆர்சிபி அணியோட அதிரடி வீரர்னு சொல்லலாம். Chris Gayle பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து எதிரான இந்திய அணி சீரீஸ் வெற்றி குறித்தும் வேர்ல்டு கப் குறித்தும் இப்போ இந்தியா பாகிஸ்தான் எதிராக நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொன்னது குறித்தும் ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Chris Gayle அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தாங்க. இந்திய அணியை பார்த்து நிறைய அணிகள் பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து அணி எதிரான சீரீஸை நான்குக்கு ஒன்று சொல்லிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அதுலேயும் ஐந்தாவது டி டுவெண்ட்டி பேட்டிங் போட்டி அந்த பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்திய அணியோடு. இஷான் கிஷன் உண்மையான ஐபிஎல்ல நிறைய பார்த்துருக்கேன், அவரோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதே போல் இப்போ பாகிஸ்தான் அணி இந்தியா கிட்டே விளையாடுறோமா விளையாட வேணாம்னு அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க, விளையாட மாட்டோன்னு சொல்லிட்டு. அது வந்து நான் பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து பயப்படுறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நிறைய போட்டி தோற்றுருக்காங்க, இது ஒரு போட்டி ஏன் தோக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வேணான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி கண்டிப்பாக இந்த முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வெற்றி பெறத்துக்கு அதிக லெவலில் வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Chris Gayle பார்த்தீங்கன்னா தலைவன் ஓவராகவே பேசியிருக்காரு சொல்லாங்க. நமக்கு நமக்கு ஆதரவாக தான் பேசியிருக்காரு, பட் பாகிஸ்தானை கொஞ்சம் கலாய்ச்சிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க. இப்போ ரீசெண்டான ஒரு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் நம்ம ஆளுங்க குவார்டர் ஃபைனலில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி செமிக்கு குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் கூட விளையாட போகிறாங்க. அதை தொடர்ந்து அந்த போட்டி முடிஞ்சு உடனே பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்தியா கூடலாம் விளையாட மாட்டோம்பா வேர்ல்டு கப்பில், எங்களுக்கு அந்த ரெண்டு பாயிண்ட் போனாலும் பரவாயில்ல, நாங்களாம் இந்தியா கிட்டே விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணி சும்மா நெக்லாக பதில் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு அவங்களுக்கு ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கலாம், நிறைய ஸ்பான்சர்ஸோட எப்படி சொல்கிறது, நிறைய லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிசிசிஐக்கும் சரி ஐசிசிக்கும் சரி. அதனால் மேட்ச் நடக்காததுனால இந்திய அணிக்கு ஒரு பெரிய லாஸ் இருக்கும். ஆனால் பட் இந்தியாவுக்கு அந்தளவுக்கு பெரிய லாஸ் வராது, பாகிஸ்தானுக்கு தான் மேக்ஸிமம் லா லாஸ் வரும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க பாகிஸ்தான் அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாடுறாங்களா மோஸ்ட் நம்ம முதல்ல பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வலுவான அணியாக இருக்காங்க. எப்படியும் அவங்க கூட விளையாடினா நம்ம தோக்க தான் போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல இது பண்ணிடலாம், மேட்சையே விளையாடினா தானே தோப்போம், நாங்கள் விளையாடாமே நாங்கள் ஜெயிச்சோன்னு சொல்லுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு பார்த்துட்ருக்காங்க. பட் ஆனால் பொறுத்து வந்து பார்க்கணுங்க இந்திய அணி வேர்ல்டு கப்பில் எந்த மாதிரி அந்த மேட்ச்னு விடுங்க. பாகிஸ்தான் மேட்ச் நம்ம ஆடினாலும் ஆடினாலும் நமக்கு ரெண்டு பாயிண்ட்டு. அப்புறம் குரூப் ஸ்டேஜில் நமீபியா, ஸ்காட்லாந்து சொல்லிட்டு சின்ன சின்ன டீம் வரும். அதெல்லாம் அடிச்சு தம்சம் பண்ணிட்டு சூப்பர் எயிட்டுக்கு தான் நம்ம மெயின் ஒரு மெயினான ஒரு நமக்கு இருக்கும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க பாகிஸ்தான் அணி இந்தியா எதிராக விளையாடுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா எதிராக பாகிஸ்தான் அணி விளையாடணுமா விளையாடக்கூடாதா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.